அடுத்த கேள்வி பாருங்க, மாறுபட்ட இணையை தேர்ந்தெடு அப்படிங்கிறது கேள்வி. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. 49 7, 36 9, 64 8, 121 11. இப்போது இந்த பேரில் மாறுபட்டது எது இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். 49 7ங்கிறது போதே நமக்கு லிங்க் தெரியுது, இன்ட்டு 7, அப்படியே 7ஆல் 7 ஸ்கொயர் 49 வந்துடுது. அதே மாதிரி 64 8 பாருங்கள். 64 8ங்கிறது 8 ஸ்கொயர் பண்ணோம்னா 64 கிடைக்கும். 121 11ங்கிறது 11 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 121 கிடைக்கும். அதே சமயம் 36 9ங்கிறது 9 ஸ்கொயர் பண்ணால் லாஜிக்கலாக 81 வந்திருக்கணும். ஆனால் இங்கே 9 × 4 வந்திருக்கு. அதனால் இந்த இணை இது வந்து தவறான இணை, மாறுபட்ட இணை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஆன்சர் வந்து 36 9. கேள்வி பாருங்க, மொத்த செவ்வகங்கள் கேட்டிருக்காங்க. மொத்த செவ்வகங்கள்னா என்ன? ரெக்டாங்கிள் எத்தனை, சரிங்களா? செவ்வகம் எத்தனை, இந்த பாக்ஸுக்குள்ளார எத்தனை செவ்வகம் இருக்குது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதை எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 2, அதாவது காலம் வைஸாக 1 2, ரோ வைஸாக 1 2 3. சரிங்களா? இதை இப்போ ஆட் பண்ணுங்கள். இந்த நம்பர்லாம் எடுத்து எழுதி 1 + 2 + 3, ரெண்டையும் டோட்டல் பண்ணால் எவ்வளோ? 6 வருது. இந்த மூணையும் கூட்டினோம்னா 6 வருது. அதே மாதிரி இந்த பக்கம் காலம்லேயும் எழுதுங்க. 1 கூட்டல் 2 எவ்வளோ வருது? 3. இப்போது இந்த 3ஐயும் இந்த 6ஐயும் பெருக்கி ஆன்சர் கொடுத்தீங்கன்னா இதுதான் விடை. 18 செவ்வகங்கள். மொத்த செவ்வகங்கள் எத்தனை அப்படின்னா இந்த டயக்ராமில் 18 செவ்வகங்கள். இதுதான் விடை. இந்த கேள்வி பாருங்க. ஏ அப்புறம் இ கொடுத்துருக்காங்க, ஐ கொடுத்துருக்காங்க, அப்புறம் எம் கியூ யூ. இந்த வரிசையில் அடுத்து என்ன லெட்டர் வரும், ஏபிசிடியில் அடுத்து என்ன லெட்டர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாஜிக் என்னன்னு பார்க்கலாம். ஏவுக்கும் இக்கும் இடையில என்னென்ன லெட்டர் இருக்குது? B C D. Okay, இக்கும் ஐக்கும் எஃப் ஜி ஹெச், ஐக்கும் எம்முக்கும் ஜே கே எல், எம்முக்கும் கியூவுக்கும் என் ஓ பி, கியூவுக்கும் யூவுக்கும் ஆர் எஸ் டி. அப்போது யூவுக்கு அடுத்து என்ன லெட்டர் வரும்? இப்போ பாருங்கள், யூ 3, எல்லாத்துலேயுமே 3 3ஆக எடுத்திருக்காங்க. நம்மளும் ஒரு 3 எடுப்போம். யூவுக்கு அப்புறம் வி டபிள்யூ எக்ஸ், சரிங்களா? U V W X 3 முடிஞ்சதுன்னா நாலாவது இடத்துல ஒய் இருக்கணும். இதுதான் ஆன்சர்.
புரியுதுங்களா? இது பாருங்க, இந்த கேள்வி சால்வ் பண்ண கேட்டிருக்காங்க. அதாவது ரூட்டுக்குள்ளார ஒரு 5 இருக்குது, அதை தொடர்ந்து மறுபடியும் ரூட்டுக்குள்ளார 5, ரூட்டுக்குள்ளார 5 இருக்குது, டாட் டாட் டாட்டா போயிருக்கு. இந்த பக்கம் எதுவுமே கொடுக்கல, அப்படியே டாட் டாட்டோட முடிச்சிட்டாங்க. இது வந்து ஏற்கனவே TNPSCயில் கேட்ட கேள்வி தான், அதனால் பாருங்கள். இது மாதிரி வந்துட்டு இந்த பக்கம் எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லாமல் ஓப்பனாக இருக்குது, இந்த பக்கம் ப்ளஸ் மைனஸ் மாதிரி எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லை அப்படின்னா இதே தான் ஆன்சர், 5 பவர் 1 தான் ஆன்சர். சரிங்களா? இதுதான் விடை. 5 பவர் 0 அப்படின்னு போட்டு வந்துடாதீங்க, ஏன்னா 5 பவர் 0னா 1 அப்படின்னு ஆயிரும். ஸோ இது மாதிரி ரூட்டுக்குள்ளார ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகுது, இங்கே வெறும் டாட் டாட் தான் வரும், எந்த கண்டிஷனும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஆன்சர் 5 பவர் 1. சரிங்களா? அதாவது இங்கே 5 இருந்துச்சுன்னா 5 பவர் 1, 6 இருந்துச்சுன்னா 6 பவர் 1. இந்த கேள்வி பாருங்க. ஒருவர் ரூபாய் 12,000 5% கூட்டு வட்டி வீதத்தில், நல்லா பாருங்க, தனி வட்டி கிடையாது, 5% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல செலுத்துறார். எஃப்டியில் போடுறாரு, 2 வருஷத்துக்கு 5% இன்ட்ரெஸ்ட்டு, 12,000 ரூபாயை போடுறாரு. 2 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு எவ்வளோ முதிர்வு தொகை கிடைக்கும்? இதுதான் கேள்வி. சரிங்களா? பாருங்க, நீங்கள் வந்து 2 வருஷம், வெறும் வெறுமனே 2 வருஷம் அப்படிங்கிறதுனால ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. சிம்பிளாக ஃபார்முலாவில் போட்டுருங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலாலே கூட போடலாம். பாருங்கள், PNR by 100 நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ பிரின்சிபல் எவ்வளோ? 12,000. வருஷம் எவ்வளோ? ஒரு வருஷத்துக்கு மட்டும் போடுங்க ஃபஸ்ட்டு, ஒரு வருஷம். ஆர் எவ்வளோ? இன்ட்ரெஸ்ட்டு 5%. 100ஆல் கீழே டிவைட் பண்ணிக்கணும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 120 இன்ட்டு 5 600ன்னு வரும். இது வந்து ஃபஸ்ட்டு வருஷத்துக்கான வட்டி. சரிங்களா? இப்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதாவது கூட்டு வட்டி அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? 12,600 ரூபாய்க்கு அடுத்த வருஷத்துக்கான வட்டி எடுப்போம். இப்போ 12,600 ரூபாய்க்கு ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி நம்ம எடுக்க போகிறோம். அதே ஃபார்முலா PNR by 100லேயே 12,600 ஒரு வருஷத்துக்கு தான் பார்க்குறோம், ஏன்னா ஏற்கனவே ஒரு வருஷம் பார்த்துட்டோம். 5% வட்டி, 100 கீழே போடுங்க, மறுபடியும் அடிங்க, 0க்கு 0, 2 0க்கு 2 0 அடிங்க. 126 இன்ட்டு 5 அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்கள். ஐஆர் 30க்கு 0 மீதி 3, ஐ 2 10, ஒரு 3, 13க்கு 3 மீதி 1, ஐ 1 5, ஒரு 1 6. ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி 630 ரூபா கிடைக்குது. ஃபஸ்ட்டு வருஷத்துக்கான வட்டி 600 ரூபா ஆல்ரெடி கிடச்சிருக்குது. ரெண்டையும் கூட்டினோம்னா 0 3 12, 1230 ரூபா வட்டி மட்டுமே கிடைச்சிருக்குது 2 வருஷத்துக்கும். சரிங்களா? இதை கொண்டு போய் நம்மளோட 12,000 ரூபாய் அசலோட ஆட் பண்ணுங்க. 3 3 1, இதுதான் விடை. 13,230 ரூபா அவருக்கு முதிர்வு தொகையாக கிடைக்கும். சரிங்களா? கூட்டு வட்டியில் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டிருந்தாருன்னா 13,230 ரூபா அவருக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த கேள்வி பாருங்க. If x is to y is equal to 2:1, அதாவது x is to y is equal to 2:1 அப்படின்னா x square minus y square is to x square plus y square என்ன அப்படிங்கிறது கேள்வி.
சிம்பிளாக பாருங்கள், எக்ஸுக்கு நேராக 2 இருக்குது, ஒய் இருக்கிற இடத்துல 1 இருக்குது. ஓகேங்களா? இதை கொண்டு போய் அந்தந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணாவே முடிஞ்சுச்சு. பாருங்கள், எக்ஸுக்கு வந்து 2 இருக்கா, இதுக்கு நேராக 2 ஸ்கொயர் போடுங்க. ஒய்க்கு வந்து 1 இருக்கா, 1 ஸ்கொயர் போடுங்க. ப்ராக்கெட் போட்டுட்டு ஈஸ்ட்டு மறுபடியும் இந்த பக்கம் எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 2, 2 ஸ்கொயர். ஒய் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 1, 1 ஸ்கொயர். அப்படியே சால்வ் பண்ணிகிட்டே வாங்க. 2 ஸ்கொயர் 4, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 1 ஸ்கொயர் 1. பாருங்கள், 4ல் 1 போச்சுன்னா 3, 4 + 1 5. இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? இதுதான் ஆன்சர். ஏற்கனவே TNPSCல கேட்ட கேள்வி தான் இது. குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி 25 ரூபாய் சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் விலை என்ன? நல்லா அந்த கொஸ்டினை கவனிங்க, சிம்பிளாக தான் இருக்கு பாருங்க. 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டு வாங்குறாரு. சரிங்களா? இப்போ ரெயின் கோட்டு ஒன்று, ஒரு கோட்டு ரெயின் கோட்டை 20% தள்ளுபடியில் வாங்குறாரு. அந்த 20% தள்ளுபடி வாங்கி 25 ரூபா சேமிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 25 ரூபாய்ங்கிறது தான் 20% டிஸ்கவுண்ட்டுன்னு அர்த்தம். 25 ரூபாய் 20% டிஸ்கவுண்ட்டாக இருக்கும் பொழுது அப்போ 100% என்ன இருக்கும்? புரியுதுங்களா? அப்போது 20% 100ஆக மாற்றணும் அப்படின்னா எத்தனையால் பெருக்குனா 100ஆக மாற்ற முடியும்? 5ஆல் பெருக்கணும்னா 100ஆக மாற்றிக்கலாம். 20% 5ஆல் பெருக்கும்போது 100% ஆயிருதா? அதே மாதிரி 25 ரூபாயை 5ஆல் பெருக்கணும்னா 125 ரூபா வரும். இதுதான் விடை. சரிங்களா? 25 ரூபாய் 20%னா 100% எவ்வளோ? அவ்வளோதான் கால்குலேட் பண்ண போகிறோம். அதுதான் சிம்பிளான கான்செப்ட். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே சிம்பிளாக கூட போடுங்களேன். 20% 25 ரூபா, இன்னொரு 20% 25 ரூபா, இன்னொரு 20% 25 ரூபா. இப்போ ஆல்ரெடி 3 20 போட்டோம். இன்னொரு 20 போடுங்க, 25 ரூபா. இன்னொரு 20 போடுங்க, 25 ரூபா. மொத்தம் 100 ஆயிடுச்சு. இங்கே கூட்டினோம்னா 100% ஆயிடுச்சு. இந்த பக்கம் கூட்டினோம்னா 125 ரூபா. இதுதான் விடை. இந்த கேள்வி பாருங்க. உயரம் 4 மீட்டர், அடிப்பரப்பு 500 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. இப்போ உருளை அப்படின்னா சிலிண்டர் அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். ஒரு பாத்திரம், சிலிண்டர் மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதோட அடிப்பரப்பு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா 500 சதுர மீட்டர்னு சொல்லிட்டாங்க. இதோட ஹைட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா 4 மீட்டர் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? இப்போ இதோட கன அளவை காண சொல்றாங்க. கன அளவுக்கான ஃபார்முலா pi r square h. சரிங்களா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சை சால்வ் பண்ணால் முடிஞ்சுச்சு. பாருங்க, நமக்கு ஹைட்டு தெரியும், எத்தனை? 4 மீட்ரு. ஹெச்சுங்கிறது ஹைட்டு, உயரம் 4 மீட்ரு. சரிங்களா? இந்த கீழே இருக்க இந்த வட்டம் மாதிரி இருக்கிற ஷேப்போட தான் இதோட அடிப்பரப்பு 500 சதுர மீட்டருங்கிறாங்க. அப்போது இந்த வட்டத்துக்கான ஃபார்முலா என்னது? Pi r square. இந்த பை ஆர் ஸ்கொயர் தான் இங்கே இருக்குது. சரிங்களா? இதுக்கு என்ன வேல்யூ? 500.
ஆல்ரெடி நமக்கு தெரியும். அப்போ 500 into 4 is equal to 2000. 2000 metre cube. இதுதான் விடை. புரியுதுங்களா? புரியுதுங்களா? அந்த ஃபார்முலா தான். பையார் ஸ்கொயர் ஹெச்ங்கிறது ஃபார்முலா. ஹைட்டு நமக்கு தெரியும். அடிப்பரப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. பையார் ஸ்கொயர் 500, 500 நாலால் பேருக்குன்னா ஆன்சர் வந்துருச்சு. கேள்வி இப்போ நம்ம சால்வ் பண்ண போகிறோம். கேள்வி பாருங்கள், 840 168 42 14 7. அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன வரும், இந்த பொசிஷனில் என்ன வரும் அப்படிங்கிறது கொஷினு. ஜென்ரலாக பார்க்குறோம் அப்படின்னா 840ஆ? இப்போ எப்படி யோசிக்கலாம், 840லேருந்து பாதி போனால் ஒரு 420 வரும். இல்லை 420, அதுலேருந்து 420லேருந்து 168க்கு என்ன லிங்க் இருக்குது அப்படின்லாம் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? இப்போ அது மாதிரி யோசிக்காமல் இங்கேருந்து சால்வ் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த கொஷின் அட்டன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த 7க்கும் 14க்குமான லிங்க் என்ன அப்படின்னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 14க்கும் 42க்கும் பார்த்தீங்கன்னா 3ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. 14 இன்ட்டு 2 28, 14 3 42. அப்படியே 42 4ஆல் பெருக்கணும் அப்படின்னா 168 வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதை அப்படியே 5ஆல் பெருக்கும் பொழுது 840 வரும். சரிங்களா? அப்போது 2 3 4 5 அப்படின்னு போகுது இல்லையா? அப்போது இந்த இடத்துல என்னவா இருந்திருக்கணும்? 1ஆ இருந்திருக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல 1ஆ இருந்திருக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் இருந்திருக்கும்? 7 இருந்திருக்கும். 7 1 7. சரிங்களா? அப்போ விடுபட்ட இடத்துலையும் என்ன இருக்கணும்? 7. இதுதான் பதில். விடை 7. இந்த கொஸ்டின் பாருங்க, 3x plus 4y is to 4x plus 6y. So நடுவில் அந்த இதை கவனிக்கணும். சரிங்களா? 4x plus 6y இது ஈக்குவல் டு 22 is to 32ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்படின்னா எக்ஸ் is to Y அப்படின்னா என்ன, அதோட இது என்ன, ரேஷியோ என்னன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தனியாக எடுத்து எழுதிக்கலாம். 3x plus 4y equal to அப்படியே இதுக்கு இதுக்கும் மேட்ச் பண்ணுங்கள், 22. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், 4x plus 6y equal to இந்த ஏரியாவை இது கூட மேட்ச் பண்ணிங்கன்னா 32. சரிங்களா? இது பாருங்க, நல்லா ரெண்டால் அடிபடுற மாதிரி இருக்கா இந்த ஒரு இது மட்டும். அப்போது ரெண்டால் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 2x அப்படியே ரெண்டால் அடித்தோம்னா 2x, இது 3y plus 3y, 32 ரெண்டால் அடித்தோம்னா 16. சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இப்போது இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் பாருங்களேன். இங்கே 3x plus 4y equal to 22. இது ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போது 2x plus 3y equal to 16. இப்போ நான் சிம்பிளிஃபை பண்ணேன்னா எக்ஸோ ஒய்யோ வேல்யூ கண்டுபிடிக்கலாம்ல, அதுக்காக. சரிங்களா? இப்போ எப்படி பண்ணால் சிம்பிளிஃபை பண்ணலாம்னா, ரெண்டால் இங்கே பெருக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல மூணால் பெருக்கணும் அப்படின்னா இங்கே 6x கிடைக்கும், இங்கே 6x கிடைக்கும். மைனஸ் அடித்தோம்னா எக்ஸுக்கு எக்ஸ் கேன்சல் ஆயிரும், ஒய்யை வச்சு நம்ம ஆன்சர் போட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்காக இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல ரெண்டாலையும் இந்த இடத்துல மூணாலையும் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ரெண்டால் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா அப்படியே இங்கே போடுறோம் பாருங்கள். 6 எக்ஸு மறுபடியும் இந்த இடத்துல 4 2 8, 8 ஒய்ஏ 22 2 44. அப்படியே இந்த பக்கம் 3ஆல் மல்டிப்ளை பண்ணுற ரெண்டாவது ஈக்குவேஷனை 3 2 6 எக்ஸு 3 3 9 ஒய்ஏ ஈக்குவல் டு 3 16 48. மைனஸ் பண்ணுங்கள், இங்கே ஒரு மைனஸு, இங்கே ஒரு மைனஸு, இங்கே ஒரு மைனஸ் வரும். எல்லாத்துக்கும் பொதுவாக போட்டால் இந்த ஈக்குவேஷனில் 6லேருந்து 6 போயிடும். 8 இங்கே 9 இருக்குது. அப்போது 9ல் 8 போச்சுன்னா 1. அப்போது மைனஸ் ஒய்ஏ. இந்த பக்கம் 48 மைனஸ் 48 ப்ளஸ் 44 மைனஸ் 4. அப்போது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஒய் ஈக்குவல் டு 4 நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்குது. இந்த ஒய் 4 அப்படிங்கிறத ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் நம்ம போய் சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது 2 எக்ஸு ப்ளஸ் 3 இன்ட்டு ஒய்க்கு 4 கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஒய் இருக்கிற இடத்துல 4ன்னு போடுங்க, ஈக்குவல் டு 16. இந்த ஈக்குவேஷன் எடுத்திருக்கேன். இப்போது 2 எக்ஸு ப்ளஸ் 3 12 ஈக்குவல் டு 16. 2 எக்ஸு இந்த 12 இந்த பக்கம் போணுச்சுன்னா 16ல் மைனஸ் 12 ஆயிரும். 16 மைனஸ் 12 அது இப்போ 4ன்னு கிடைக்கும். அப்போ 2 எக்ஸ் is equal to 4. X இதுன்னு அடிச்சோம்னா எக்ஸ் is equal to 2. அப்போது நமக்கு எக்ஸ் வந்து 2 கிடச்சிருச்சு. எக்ஸ் is to Y அப்படிங்கிறது தான் கேள்வி. இதை கண்டுபிடிக்கணும், இதோட ரேஷியோ கண்டுபிடிக்கிறது தான் கேள்வி. அப்போ எக்ஸ் வந்து என்னது 2, ஒய் வந்து என்னது 4. இது என்ன சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பாருங்கள். 1 2 4 2. அப்போது ஆன்சர் 1:2. இந்த விடை அங்கே மேலே இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. ஆன்சரில் பாருங்கள், 1:2 ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். இதுதான் விடை. சரிங்களா? கிளியரா? இது ரெண்டையும் நான் எடுத்து ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணிட்டேன். இந்த இதுக்கு 22, இந்த இதுக்கு 32 ஈக்குவேட் பண்ணிட்டேன். இந்த இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். 4 6 32ங்கிறத முதல்ல ஃபஸ்ட்டு ரெண்டால் அடித்து சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஈக்குவேஷனையும் ஒரே இடத்துல கொண்டு போய் எப்படி பண்ணால் எதால் நம்ம பெருக்குனா வந்து அடிபடும், நம்மளால் ஏதாவது ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சு ஃபஸ்ட்டு இதை ரெண்டாலையும் இதை மூணாலையும் பெருக்கி அந்த வேல்யூவை சிம்பிளிஃபை பண்ணி ஒய்யை கண்டுபிடிச்சேன். அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணி எக்ஸ் கண்டுபிடிச்சோம். அது ரெண்டையும் ரேஷியோக்குள்ளே போட்டு ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட வீடியோஸை ரெகுலராக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.